பழுதற்ற விதையாக என்னை மாற்றும் தேவா, பவமில்ல பூமி உம்மில் நான் வேரூன்ற பழுதற்ற விதையாக என்னை மாற்றும் தேவா. உம் சித்தம் செய்வதன் வாழ்வாகட்டும், நீர் என்னில் வெளிப்பட நான் வாழட்டும். உம் சித்தம் செய்வதன் வாழ்வாகட்டும், நீர் என்னில் வெளிப்பட நான் வாழட்டும். தீமையின் வேரென்னில் அகன்றிடட்டும், தீமையின் வேரென்னில் அகன்றிடட்டும். தூய்மையாய் நான் தினம் பூமியில் வாழ்ந்திட பழுதற்ற விதையாக என்னை மாற்றும் தேவா, பவமில்ல பூமி உம்மில் நான் வேரூன்ற பழுதற்ற விதையாக என்னை மாற்றும் தேவா. ஆ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கூட ஆண்டவர் பிரியம் செய்து இந்த பூமியிலே பாவம் இல்லாத ஒரு மனிதனாக வாழ்வதற்கு ஆண்டவரே எனக்கு கிருபை பாராட்டும், அதற்கு உம்மிடத்திலே நான் வேறு கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்போம். நிச்சயமாக அவருடைய வல்லமையுள்ள ஜீவனுள்ள வார்த்தை மூலமாக நம்மை புதுப்பிப்பார், உயிர்ப்பிப்பார், பழுதற்ற விதையாக மாற்றுவார். Luke எட்டாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம் முதல் நாம் வாசிக்கும் பொழுது அதிக தடவை பிரசங்கிக்கப்பட்ட ஒரு பகுதி. அதை என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல விதையை குறித்த உவமை என்று சொல்லுவார்கள். த பேரபிள் ஆஃப் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போதித்த அநேக உவமைகளிலே இது முக்கியமான ஒரு உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை முறை தியானித்தாலும் அது நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை நிகழ்த்துவதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்தும். ஏதோ ஒன்று என்பது என்ன? ஆண்டவருக்குள்ளே வேரூன்றுவது. வேரூன்றுவது மட்டுமல்ல, நல்ல கனிகளை கொடுப்பது.
இங்கு ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கும் சுற்றி இருந்த எல்லா மனிதர்களுக்கும் இந்த உவமையை அவர் விளக்க சொல்லுகிறார். ஆனால் சீடர்களிடத்திலே தனிமையிலே போய் அதற்கான பொருளை விளக்குகிறார் என்பதை நாம் சுருக்கமாய் பார்க்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஹியரிங் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து ஒன்பது முறை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கேட்பது மட்டுமல்ல, விதைப்பது ரொம்ப அவசியம். ஆண்டவருடைய வார்த்தையை வெறுமனே கவனிப்பது மட்டுமல்ல, கவனித்ததை புரிந்து கொண்டு இதயத்தில் பதிப்பது மிக மிக அவசியம். அப்படி ம பதிக்கலைன்னா எத்தனை தடவை கேட்டும் அது வேஸ்ட் என்பதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். எதை கேட்க வேண்டும், கேட்கிறதை என்ன செய்ய வேண்டும், அதுதான் இந்த உவமையிலே கொடுக்கப்பட்ட முக்கியமான காரியம். எதை கேட்க வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். எப்படி அதை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை புரிந்து கொண்டு இருதயத்திலே பதித்து வைக்க வேண்டும், விதைத்து வைக்க வேண்டும். அதற்கு விதையை உவமையாக சொல்லுகிறார். விதை என்பது இங்கு ஆண்டவருடைய வார்த்தையை குறிக்கிறது. விதைப்பவன் என்பவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, யார் யார் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்கிறார்களோ எல்லாருமே விதைக்கிறவர்களாய் இங்கு ஓமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். விதையானது தனித்திருந்தால் இப்போ பயனில்லை. விதை என்றால் அது அதற்குரிய நிலம் தேவை, விதைக்கப்படுவதற்கான நிலம் தேவை. நிலம்னு ஒன்று இருந்தால் விதை தேவை. இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. சீடு இருந்து சாயில் இல்லைன்னா வேஸ்ட்டு, சாயில் இருந்து சீடு இல்லைனாலும் அது யூஸ்லெஸ். அப்போ விதைக்கப்பட வேண்டிய விதை ஜீவனுள்ளதாக இருக்கிறது, வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அதனால தான் அந்த விதை, ஒரு விதைக்குள்ளே உயிர் இருக்கிறதுனால ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தையை விதைக்கு ஒப்பிடுகிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. அது சரியான நிலத்திலே விதைக்கப்பட்டால் ஒழிய பலன் தராது. ஒருவன் இரட்சிக்கப்பட்டவன், வார்த்தையை கேட்டவன் என்பதை எப்படி நம்ம உணர்ந்து கொள்ளலாம் என்றால், அவன் கொடுக்கிற கனிகளை வைத்திருக்கிறது. நல்ல விதைகளை விதைத்தால் நல்ல கனிகள் வரும். தீமையான விதைகளை விதைத்தோம்னா தீமையான கனிகள் வரும். இப்போ ஆண்டவருடைய வார்த்தை ஜீவனுள்ளதும் வல்லமையுள்ளதும் நல்லதுமாய் இருக்கிறதுனாலே அதை இதயத்திலே பதித்து வைக்கும் பொழுது அது கனிகளை கொடுக்கும். அந்த கனிகள் ஆண்டவருக்கு பிரியம் செய்கிற வண்ணமாக இருக்கும். இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த ஆண்டவருடைய வார்த்தையாகிய விதையை, ஜீவனுள்ள விதையை, வல்லமையுள்ள விதையை, இந்த பழுதற்ற விதையை நம்முடைய இரு கேட்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய இதயத்திற்குள்ளே பதித்து வைத்து, அந்த இதயம் எப்படி இருக்கணும்?
எந்த கரடு முரடும் இருக்கக்கூடாது. விதை விதை வளர்ப்பதற்கு ஏற்ற விதத்திலே அந்த நிலம் பண்படுத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் பண்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுது அந்த விதை நன்றாக வளர்ந்து கனிகளை கொடுக்கும். அந்த கனி பயனுள்ளதாக இருக்கும். இங்கு நான்கு விதமான இருதயங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். அதை குறித்து நாம் தொடர்ந்து தியானிப்போம். இன்றைக்கு நாம் கேட்கிற கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தைகள் ஏகப்பட்டது கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதை புரிந்து, அதை அறிந்து, அதை இருதயத்திற்குள்ளே கொண்டு போய் பதித்து அது வளரச் செய்ய வேண்டும். அது கிறிஸ்துவுக்குள்ளே வேரூன்றி வளரும் பொழுது கிறிஸ்துவை போல நான் மாற முடியும். அப்படிப்பட்ட நற்கனிகளை தருவதற்கு கர்த்தர் இன்றைக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன்.